வணக்கம் நண்பா, நான் உங்கள் மகி, இது உங்க மது கிராக்கர்ஸ். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா கம்பி மத்தாப்பு தாங்க பார்க்க போறோம். கம்பி மத்தாப்பு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல இருந்து 55 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு வரை இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்குங்க. ஒரு பாக்ஸ் ரேட் வந்து வெறும் 4 ரூபா தாங்க. ஒரு பீஸ் ரேட் வந்து 40 பைசா தாங்க வரும் நம்ம கிட்ட. அப்படியே போனீங்க அப்படின்னா 10 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கல் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து 10 ரூபா சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. கலர் வந்தீங்கன்னா 11 ரூபா சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கல் வந்து நம்ம கிட்ட வந்து 16 ரூபாங்க. அப்படியே கலர் எடுத்தீங்க அப்படின்னா 17 ரூபா வருங்க. இல்லை ப்ரோ எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், இதோட பயங்கரமா பெட்டரா காட்டுங்க அப்படின்னா இந்த மாதிரி 15 சென்டிமீட்டர் கம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வெறும் 25 ரூபா தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் கம்பியோட ரேட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா வெறும் 25 ரூபா தாங்க. என்ன ப்ரோ 15 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு 25 ரூபா தான், 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு 25 ரூபா தானா அப்படி கேட்டீங்க அப்படின்னா ஆமாங்க. இதுக்குள்ள வந்து 5 பீஸ் இருக்குங்க, இதுக்குள்ள வந்து 10 பீஸ் இருக்குங்க. அவ்வளோ வித்தியாசம். சேம் குவான்டிட்டி சேம் குவான்டிட்டிங்க. 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, ரெட்டு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு 4-5 ரேட் இருக்குங்க. இல்லை ப்ரோ எங்களுக்கு இதெல்லாம் பத்தாது ப்ரோ, இதோட பயங்கரமாக வேணும் கேட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து 55 சென்டிமீட்டர் இருக்குங்க. 55 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு நம்மகிட்ட வந்து வெறும் 130 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.madhucrackers.com website போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம ஆர்டர் போடுங்க. கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். நாங்கள் வெப்சைட் லிங்க் சென்ட் பண்ணி விட்டுறோம். மது கிராக்கர்ஸ் வாங்க, குறைஞ்ச விலையில பட்டாசை மூட்டை மூட்டை அள்ளிட்டு போங்க.